தளபதியோட பிறந்த நாளுக்கு முழுசா இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்கு. இந்த மாதிரியான சமயத்துல முன்னாடிலாம் தளபதியோட ரசிகர்கள் சோசியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிருப்பாங்க. தளபதி நடிக்கிற படத்தோட அப்டேட்டுக்காக வெறித்தனமா காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ அந்த ஒரு பரபரப்பு சுத்தமா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தளபதி இப்போ முழுக்க முழுக்க அரசியல் பக்கம் திரும்பிட்டாரு. அதே மாதிரி அவரோட ரசிகர்களும் தொண்டர்களா மாறி அரசியல்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. தளபதியோட ஜனநாயகன் படத்தை பத்தின அப்டேட்டுகளை அவங்க விருப்பப்படும் போது கொடுக்கட்டும் அப்படின்ட்டு ரசிகர்களே ஃப்ரீயா விட்டாங்க. இருந்தாலும் இப்ப ரசிகர்கள் எதிர்பார்க்கல அப்படின்னாலுமே ஜூன் இருபத்தி ரெண்டு தளபதியோட பிறந்த நாளை அவ்வளவு ஈஸியா விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ஜனநாயகன் படக்குழு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தோட ஒரு புது போஸ்டரா இருக்கலாம். இல்லைன்னா போன வருஷம் தளபதியோட பர்த்டேக்கு கோட் படத்துல இருந்து ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோவை டைரக்டர் வெங்கட் பிரபு கொடுத்திருந்தாரு. அந்த மாதிரி ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோ ஜனநாயகன் படத்துல இருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ வரைக்கும் ரசிகர்கள் அப்டேட் கொடுங்க அப்படின்ட்டு கேட்காம இருக்காங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்துல ஒரு செய்தி வெளியில வந்தது. அதாவது இப்போதைக்கு படம் சம்பந்தமா எந்த ஒரு அப்டேட்டையுமே கொடுக்காதீங்க அப்படின்ட்டு தளபதி சொன்னதா ஒரு செய்தி வெளியில வந்தது. அதனால தளபதியோட பிறந்த நாளுக்கும் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தளபதியோட பர்த்டேக்கு கண்டிப்பா அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப நியூஸ் கிடைச்சிருக்கு. பட் அது எந்த மாதிரியான ஒரு அப்டேட்டா இருக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, ஜனநாயகன் படத்தோட அப்டேட்டுக்காக யாரெல்லாம் பயங்கரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.